திருப்பூரில் வடமாநில பெண் ஒருவர் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வேலை தேடி வந்த தம்பதியினரிடம் வேலை வாங்கி தருவதாக கூறி மூன்று வடமாநில இளைஞர்கள் பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். தமிழகத்தில் பாலியல் குற்ற சம்பவம் தொடர்பான செய்திகள் தினம்தோறும் வெளியாகி வருகிறது. ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த இருபத்தி நான்கு வயது பெண் ஒருவர் தனது கணவனுடன் கோயம்புத்தூர் மாவட்டம் தெக்கலூர் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்துள்ளனர். அங்கு வேலை பிடிக்காத காரணத்தினால் சொந்த ஊருக்கு செல்ல திருப்பூர் ரயில் நிலையம் வந்துள்ளனர். அப்போது அங்கு வந்த பீகார் மாநிலத்தை சேர்ந்த மூன்று பேர் அவர்களிடம் அறிமுகமான நிலையில் நாங்கள் வேலை பார்க்கும் பனியன் நிறுவனம் அருகில்தான் உள்ளது எனவும் அங்கு நல்ல சம்பளத்தில் இரண்டு பேரையும் சேர்த்து விடுகிறேன் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். இதையடுத்து கணவன் மனைவி மற்றும் குழந்தைகள் தங்க இடமில்லாததை அறிந்த மூன்று பேரும் தாங்கள் குடியிருந்து வரும் லட்சுமி நகர் பகுதியில் அழைத்து சென்றுள்ளனர். இரவு உணவு தயார் செய்து அனைவரும் ஒன்றாக சாப்பிட்டுள்ளனர். இரவு தூங்க முடிவு செய்த நிலையில் இவர்கள் ஆறு பேரும் ஒரே அறையில் தூங்கியுள்ளனர். அப்போது வடமாநில இளைஞர்கள் நதீம், டானிஷ் மற்றும் முர்ஷித் என மூன்று வடமாநில இளைஞர்கள் பெண்ணின் கணவனை கத்தியை காட்டி மிரட்டியுள்ளனர். பின்னர் மூன்று பேரும் ஒருவர் ஒருவரை மாற்றி அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து அந்த பெண்ணை அங்கிருந்து மிரட்டி வெளியில் அனுப்பியுள்ளனர். வெளியே வந்த நிலையில் அந்த ஒடிஷா பெண் தனது கணவர் மற்றும் குழந்தையோடு சேர்ந்து திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்தில் வந்து புகார் அளித்துள்ளனர். இந்த நிகழ்வு அப்பகுதியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வட மாநிலத்தில் இருந்து வருபவர்களுக்கு தமிழ்நாட்டில் உள்நுழைவு அனுமதி சீட்டு மிக அவசியம் என ஒவ்வொரு மேடைகளிலும் கூறி வருகிறார். தற்போது நடந்த இந்த நிகழ்வு seeman கூறிய உள்நுழைவு அனுமதி சீட்டு முறை எவ்வளவு முக்கியம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. மேலும் seeman அவர்கள் கடந்த சில ஆண்டுகளாக வேலை வாய்ப்பு தேடி தமிழ்நாட்டிற்கு வரும் வட மாநிலத்தவரின் எண்ணிக்கை பல லட்சக்கணக்கில் அதிகரித்து வருவதாகவும், சென்னை, திருச்சி, மதுரை போன்ற பெருநகரங்களில் அதிகரிக்க தொடங்கிய வட மாநிலத்தவர் ஆதிக்கம் தற்போது தமிழ்நாட்டில் இரண்டாம் நிலை நகரங்களிலும் கட்டுக்கடங்காமல் அதிகரித்து வருவதாகவும், மண்ணின் மைந்தர்களான தமிழர்களின் வேலை வாய்ப்பு பாதிக்கப்படுவதோடு பொருளாதாரமும் பெருமளவு பறிபோகிறது. மேலும் அவ்வாறு வேலைக்கு வரும் வட மாநிலத்தவர்கள் அடுத்த சில மாதங்களிலேயே குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை, இருப்பிட சான்று உள்ளிட்டவை பெற்று நிரந்தரமாக தமிழ்நாட்டில் குடியேறும் நிகழ்வும் அதிகரித்து வருகிறது. இதனால் தமிழர்கள் தங்கள் அதிகாரத்தை இழந்து ஏதிலிகளாக மாறும் நிலமாக தமிழ்நாடு மெல்ல மெல்ல மாறுவதோடு கொலை, கொள்ளை, போதைப்பொருள் கடத்தல், பாலியல் வன்புணர்வு உள்ளிட்ட கொடுங்குற்ற செயல்களில் வடமாநிலத்தவர்கள் ஈடுபடுவதும் கும்பல் மனப்பான்மையில் பொது சொத்துக்களை தேசப்படுத்தும் நிகழ்வுகளும் அண்மை காலமாக அதிகரித்து வருகிறது என பல மேடைகளிலும் seeman அவர்கள் பேசியுள்ளார். மேலும் இவற்றை தடுத்து நிறுத்த தமிழ்நாட்டிற்குள் பணிக்கு வரும் வட மாநிலத்தவரின் எண்ணிக்கை, பணிபுரியும் நிறுவனம், காலம், தங்கும் இடம், அவர்களின் சொந்த முகவரி ஆகியவற்றை பதிவு செய்யும் வகையில் உடனடியாக உள்நுழைவு அனுமதி சீட்டு முறையை கொண்டு வர வேண்டும் என ஆரம்ப காலங்களிலிருந்தே கூறி வருகிறார்.